இயக்குனராக திரையுலகில் பயணத்தை ஆரம்பித்து நடிகர்களாக மாறியவர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கே bhagyaraj பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி வந்தார். பதினாறு வயது நிலை, கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள் ஆகிய திரைப்படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றினார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன சுவரில்லாத சித்திரங்கள் திரைப்படம் மூலம் இயக்குனராக ஆரம்பித்தார். அதன் பிறகு ஒரு கை ஓசை, மௌன கீதங்கள், விடியும் வரை காத்திரு உள்ளிட்ட படங்களை இயக்கினார். அதன் பிறகு இயக்குவதை விட்டுவிட்டு bhagyaraj நினைத்தது யாரோ, கணிதன், துப்பறிவாளன் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். அடுத்தது நடிகர் சேரன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன பாரதி கண்ணம்மா திரைப்படம் மூலம் இயக்குனராக தனது பயணத்தை ஆரம்பித்தார். அதன் பிறகு வெற்றி கொடிகட்டு, பாண்டவர் பூமி, ஆட்டோகிராஃப், தவமாய் தவமிருந்து, மாய கண்ணாடி உள்ளிட்ட படங்களை இயக்கினார். ஒரு காலகட்டத்திற்கு மேல் சேரன் நடிப்பதிலும் ஆர்வம் காட்டினார். சொல்ல மறந்த கதை, ஆடும் கூத்து, பிரிவோம் சந்திப்போம், ராமன் தேடிய சீதை, யுத்தம் செய், சென்னையில் ஒரு நாள், மூன்று பேரும் மூன்று காதல் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். அடுத்தது நடிகர் S J Suryah. S J Suryah Ajith நடித்த வாலி திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக ஆரம்பித்தார். அதன் பிறகு குஷி, நியூ, அன்பே ஆருயிரே, இசை உள்ளிட்ட படங்களை இயக்கினார். படம் இயக்குவதை காட்டிலும் நடிப்பதிலும் எஸ் ஜே சூர்யாவுக்கு ஆர்வம் அதிகம். ரசிகர்கள் நடிப்பு அரக்கன் என சொல்லும் அளவுக்கு தனது மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தி வருகிறார். வியாபாரி, நண்பன், மெர்சல், மாநாடு, வாரிசு, மார்க் ஆண்டனி, ஜிகர்தண்டா படங்களில் எஸ் ஜே சூர்யாவின் நடிப்பு அசத்தலாக இருக்கும். அடுத்தது கௌதம் வாசுதேவ் மேனன். கௌதம் வாசுதேவ் மேனன் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ரிலீஸ் ஆன மின்னலை திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். அதன் பிறகு காக்கா முட்டை, வேட்டையாடு விளையாடு, வாரணமாயிரம், விண்ணை தாண்டி வருவாயா உள்ளிட்ட சூப்பர் ஹிட் படங்களை இயக்கினார். படம் எப்போது மட்டும் இல்லாமல் படங்களில் முக்கிய கதாபாத்திரத்திலும் கௌதம் வாசுதேவ் மேனன் நடித்து வருகிறார். அடுத்தது சிங்கம் புலி. சிங்கம் புலி ajith நடித்த ரெட் திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக ஆரம்பித்தார். அதன் பிறகு சூர்யாவை வைத்து மாயாவி திரைப்படத்தை இயக்கினார். பிதாமகன் படத்தில் வசனகர்த்தாவாகவும் வேலை பார்த்துள்ளார். இப்பொழுது காமெடி கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம், முத்துக்கு முத்தாக, மனம் கொத்தி பறவை, தேசிங்க ராஜா உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.